வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
பேய்களை விரட்டும் மந்திர நீர், எரியும் நெருப்பில் உருவான ஒரு மாய மருந்து.
பேய் பிடிச்ச மனிதருக்கு எப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்படும்னு பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. எப்பேற்பட்ட கெட்ட சக்தியா இருந்தாலும் இந்த தர்காவில் இருக்கிற மகான் அந்த கெட்ட சக்திகளை தெறிக்க விடுறாரு. ஆவிகளை அலற விடுற இந்த கோரிப்பாளையம் தர்காவை பத்தின பல மிரட்சியான பதிவுகளை பார்க்கலாம்.
மனுஷன் எங்க போனாலும் கடைசியா வந்து சேர்ற இடம் எதுன்னு மகான்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க இறைவனோட பிரதிநிதியா இருந்துகிட்டு மக்களோட பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மதுரையில இருக்கிற ஒரு தர்காவுல அடங்கி இருக்கிற சில மகான்கள் அங்க வர்ற பலருக்கும் நிறைய ஆச்சரிய தீர்வுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டு நம்ம டீம் இப்ப மதுரையில இருக்கிற கோரிப்பாளையத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுதான் கோரிப்பாளையத்துல இருக்கிற மக்கள் பிரச்சனையை தீர்க்கிற தர்கா. இங்க பல மகான்கள் அடங்கியிருக்காங்க. கிபி பதினாலாம் நூற்றாண்டுல மதுரை பகுதியை ஆண்டதா சொல்லப்படுற சுல்தான் alaudeen மற்றும் அவரது தம்பி சையது சம்சுதீன் ஆகியோருடைய அடக்க சமாதி இங்க முதன்மையான இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. இவங்களோட சேர்ந்து வாழ்ந்ததா சொல்லப்படுற சிலருடைய சமாதிகளும் இங்க இருக்கு. இந்த தர்காவோட கட்டிடம் தமிழர் மரபு மாறாம இஸ்லாமிய கட்டிடக்கலையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கு. இந்தோ பாரசீக அமைப்புல இந்த கட்டிடம் ஒரு அரண்மனை பாணியில அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற கல்வெட்டு எழுத்துக்கள் பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த எழுத்துக்கள் எல்லாம் இந்த தர்காவோட பழமையை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த தர்காவை பத்தி மேலும் விசாரிச்சப்போ இந்த தர்கா அமைஞ்சிருக்கிற இந்த இடத்த பத்தி ஒரு ஆச்சரிய வரலாற்று தகவல் கிடைச்சது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தானை சேர்ந்த சுல்தான் alaudeen இறை நோக்கத்தோட இங்க வந்து மக்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவரால பலரும் நன்மை அடைஞ்சுகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு தடவை மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பாண்டிய மன்னனான கூன் பாண்டியன் உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்காரு. அவருடைய தீராத நோயை சுல்தான் alaudeen சரி செஞ்சிருக்காரு.
இதனால மனமுருகிய கூன் பாண்டிய மன்னன் இங்க இருக்கிற சில ஊர்களை சுல்தானுக்கு தானமா கொடுக்க அத வாங்க சுல்தான் மறுத்திருக்காரு. இறைப்பணிக்கு பயன்படுற இடம் இலவசமா கிடைக்கக்கூடாதுன்னு அவர் நினைச்சு மன்னன் கொடுத்த ஒவ்வொரு அடி நிலத்துக்கும் தன்கிட்ட இருந்த பொற்காசுகளை கொடுத்து வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கினதுக்கு அப்புறம் சில காலம் கழிச்சு அவர் மறைந்த பிறகு இந்த தர்கா உருவானதா சொல்றாங்க. பள்ளிவாசலோட நாலு பக்கமும் மக்கள் ஓய்வெடுத்துக்கிட்டு உட்கார்ந்திருக்காங்க. நீண்ட நாள் பிரச்சனையோட இருக்கிறவங்க இங்கேயே தங்கி இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மகான்கள் கனவுல வந்து வீட்டுக்கு போங்கன்னு சொல்ற வரைக்கும் இங்கதான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அவங்களோட பிரச்சனை சரியானத சுல்தான் அலாவுதீனும் சையது சம்சுதீனும் வந்து கனவுல சொல்ற நாளுக்காக இவங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சையது சுல்தான் தர்காவுக்கு வர்றவங்களுக்கு பில்லி, சூனியம், நோய்கள் எல்லாவற்றையும் இங்க இருக்கிற மகான் சரி பண்ணி கொடுக்கறாரு. கடைசி நிலைய அடைஞ்சு வேற வழியே இல்லாம இங்க வர்றவங்களுக்கும் எல்லா வழியும் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பள்ளிவாசலோட ஒரு பக்கத்துல சிலர் பாய் போட்டு உட்கார்ந்திருக்க, அவங்க முன்னாடி காத்திருக்கிற மக்கள் வந்து உட்கார்ந்து தங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வை கேட்டுட்டு இருக்கிறத பார்த்தோம். இங்க வர்றவங்களுக்கு முதல்ல ஒரு கயிறுல மந்திரிச்சு அவங்க கழுத்துல போட சொல்றாங்க. அத போட்டுக்கிட்டதும் அடுத்த கட்டமா அவங்களோட தலையில மயிலிறகு தோகையாலான கட்டைய வச்சு அவங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட சக்திய விரட்ட முயற்சி பண்றாங்க. இந்த முயற்சியில அவங்களுக்குள்ள இருக்கிற துர் ஆத்மாக்கள் மற்றும் கெட்ட சக்திகள் கிட்டத்தட்ட வெளியே போயிடும்னு சொல்றாங்க. பிறகு அவங்களுக்கு சர்க்கரை பிரசாதம் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் அவங்கள வேற ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க அவங்களுக்கு மந்திரிச்ச நீர் முகத்துல தெளிக்கப்படுது. இதோட அவங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட சக்தி முழுசா அழிஞ்சு போயிடுதாம். இத அனுபவிச்சு நன்மை அடைஞ்சவங்க வந்து சொல்லும்போது நமக்கு ஏற்படுற பிரமிப்ப விவரிக்க வார்த்தைகளே இல்ல. தர்காவோட இன்னொரு பகுதியில இருக்கிற விளக்குகள் ரொம்பவே பழமை வாய்ந்தவையா இருக்கு. இதெல்லாம் இங்க வந்து பலனடைஞ்சவங்க கொண்டு வந்து வச்சதா சொல்றாங்க. இங்க எரிஞ்சுகிட்டு இருக்கிற இந்த விளக்குகள் இந்த தர்காவோட மருந்து கிடங்கா செயல்படுது. துவா ஓதி மந்திரிச்ச நீர் தெளிச்ச பிறகு கடைசியா இங்க வந்து விளக்கு எண்ணெயை எடுத்து உடம்புல பூசிக்கிட்டா பிரார்த்தனை முடிவுக்கு வருது. இதோட எல்லா கஷ்டமும் விலகி போயிடும்னு வர்ற மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
மகான்கள் வாழ்ந்த காலத்தை விட அவங்க மறைந்த பிறகுதான் பல அதிசயங்களை செஞ்சுட்டு வராங்க. நல்ல உணர்வோடு இருக்கிறதுனால தான் அவங்க தனக்காக வாழாம மக்களுக்காக அரூபமா இருந்துட்டு வராங்க. அந்த மாதிரி தான் கோரிப்பாளையம் தர்காவில் அடங்கி இருக்கிற மகான்களும் பேய்களை விரட்டிட்டு வராங்க.
தன்னோட கால்கள்ல பிரச்சனையோட ஒருத்தர் துவா ஓதுற இடத்துக்கு வந்தாரு. அவர் கூட அவருடைய மனைவி, குழந்தைகள் எல்லாம் வந்திருந்தாங்க. அவர் வந்து உட்கார அவருக்கு மந்திரிச்ச கயிறை எடுத்து கழுத்துல போட்டு மயிலிறகு கட்டையை எடுத்து அவரோட தலையில லேசா அடிக்கிற மாதிரி செஞ்சாரு துவா ஓதுறவர். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற எண்ணெயை எடுத்து அவர் கால்ல தடவிக்கிட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாரு. பாதிக்கப்பட்ட இவர்கிட்ட ஆவலோட நாங்க விசாரிச்சோம். நீண்ட நாட்களாக என்னென்னமோ சிகிச்சை எடுத்தோம், இவரோட கால் காயம் ஆறவே இல்லையா. காரணம் புரியாம தவிச்ச இவர் இப்ப இங்க வந்து பார்த்த பிறகு இந்த பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சு இனிமே சீக்கிரமா குணமாயிடுன்ற நம்பிக்கை வந்துட்டதா சொல்றாரு.
காலில் புண்ணு இருக்குது, ஆறவே இல்லை. allah மேலே நம்பிக்கை வச்சு வந்திருக்கோம். வந்தப்பே மனசு திருப்தியாக இருக்குது. நிச்சயம் சரி பண்ணி தருவார் நம்புகிறோம்.
இந்த பெண் பார்க்கும்போது ஏதோ பாதிப்புல இருக்கிற மாதிரி இருந்தாங்க. இவங்க கிட்ட துவா ஓதுறவர் என்ன பிரச்சனைன்னு கேட்க அவங்க ஒரு வினோதமான பதில சொன்னாங்க. இந்த பள்ளிவாசலுக்குள்ள இருக்கும்போது மட்டும் தனக்கு எதுவும் ஆகலன்னும், இங்கிருந்து வெளியே போனா போதும் உடனே யாரோ தன்னை கட்டி போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாரையும் மிரட்சி அடைய வச்சாங்க. சில ஆவிகள் உடம்புக்குள்ள இருக்கிறது தெரியாம இருக்கும். மனித உடம்புல பல காலமா இருந்துகிட்டு அவங்களையே கொஞ்சம் கொஞ்சமா அது அழிச்சிரும். எந்த சிகிச்சை எடுத்தாலும் சரி, எத்தனை ஸ்கேன் செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி ஆவிகளை கண்டுபிடிக்கவே முடியாதாம். இப்படிப்பட்ட ஆவிகள் தான் ரொம்ப ஆபத்தான ஆவியா இருக்குமா. ஆனா இந்த தர்காவுக்கு வந்த பிறகு எவ்வளோ பெரிய கெட்ட சக்தியா இருந்தாலும் அது அடங்கி போகுங்கிறது நிதர்சனம்னு சொல்லப்படுது. கொஞ்ச நேரத்துல ஒரு பெண்ணை அழைச்சுக்கிட்டு ரெண்டு பேர் வந்தாங்க. அந்த பெண் இங்க வரவே மாட்டேன்னு மறுத்து அடம் பிடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அந்நிய சக்தி இருந்து அவங்கள ஏக்கிக்கிட்டு இருந்தது. ஒரு இடத்துல அவங்கள படுக்க வச்சாங்க. ஆனா அந்த நிலைமையிலையும் அவங்க ஒரு நிலையில்லாம இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நார்மலுக்கு வந்த பிறகு துவா ஓதுற இடத்துக்கு அவங்கள அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு இங்க துவா ஓத ஆரம்பிக்க அவங்களுக்கான விடை இங்க கிடைச்சிரும்னு கூட வந்தவங்க நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க.
வித்தியாசமான பேய்களை பத்தி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்த எங்களுக்கு ஏதோ பேய்களோட மீட்டிங் அட்டன் பண்ண மாதிரி ஒரு திகில் ஃபீலிங் ஏற்பட்டுச்சு. வர்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பேயோட வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன மாதிரியான பேய்கள் வருமோன்னு தெரியல. நாங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த சமயத்துல இங்க வந்த ஒருத்தர் கொஞ்சம் வித்தியாசமா நடந்துகிட்டாரு. தன்னோட கைகளை உதறி எதையோ விரட்டிக்கிட்டு இருக்க மாதிரி செஞ்சாரு. அவர் எதிர்க்க ஏதோ ஒரு பேய் நின்னுகிட்டு நான் உன் உடம்புக்குள்ள வரப்போறேன்னு சொன்ன மாதிரியும் உள்ள வரக்கூடாது நீ ஓடி போயிடுன்னு பேயை இவர் விரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கே கொஞ்சம் பீதியா இருந்தது. திடீர்னு அவர் எங்களை பார்த்து ஏதோ செய்கைகள் செய்ய ஆரம்பிச்சாரு. நாங்க பதறிட்டோம். இவங்க ஃப்ரீயா தான் இருக்காங்க, இவங்க உடம்புக்குள்ள போயிடுன்னு சொல்றாருன்னு நடுக்கமாயிடுச்சு. இப்ப என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்துல இருந்த எங்களுக்கு விசில் ஊதிக்கிட்டே அவர் செய்யற வினோதமான விஷயங்களை பார்க்கவும் முடியல, பார்க்காம இருக்கவும் முடியல. இவருக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாங்க. துவா ஓதுறவர் பாதிக்கப்பட்டவரோட தலையில மயிலிறக வச்சு மந்திரிக்க ஆரம்பிச்சாரு. அவருக்குள்ள இருக்கிற கெட்ட சக்தி ஒரு கட்டுக்குள்ள வராம அவர் மறுபடியும் வினோதமான சைகைகளை செய்ய ஆரம்பிச்சாரு. அவங்க மந்திரிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் அவரால இயல்பா இருக்க முடியல. மந்திரிச்சு முடிச்ச பிறகும் அவர் தன்னோட முதுக பிடிச்சுக்கிட்டு யாரோ தன்னை முதுகுல பலமா குத்துன மாதிரி வலிய முகத்துல வெளிப்படுத்தினாரு. அவருக்குள்ள ஏதோ பயங்கரமான சக்தி இருக்கு. அதனாலதான் உடனே கட்டுக்குள்ள வராம இப்படி தரிகட்டு அவரை நிலைகுலைய வச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துல அவருக்கு மந்திரிச்ச நீரை தெளிச்சாங்க. ஆனா அங்கேயும் அவர் தன்னோட சேட்டையை செய்ய ஆரம்பிச்சாரு. அவருக்கு என்னதான் ஆகுதுன்னு பார்க்க இப்போ நாங்க ஆவலோட அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். மந்திரிச்ச நீர் தெளிச்ச கொஞ்ச நேரத்துல பள்ளிவாசல்ல எல்லாரும் ஓய்வெடுக்கிற இடத்துல அவர் அங்க பிரதட்சணம் செய்யற மாதிரி ஏதோ செஞ்சுகிட்டு இருந்தாரு. பார்க்க விசித்திரமான முறையில அவர் செயல்பாடு தொடர்ந்துகிட்டே இருந்தது. ஆனா அவரோட விசில் ஸ்டைல் மட்டும் மாறவே இல்லை. இப்ப அவர் எதிர்பாராத ஒரு விஷயத்த செஞ்சு எங்களை ரொம்ப மிரள வச்சிட்டாரு. நம்ம கேமராவை பார்த்ததும் அதை நோக்கி தன்னோட உடம்பை இழுத்துக்கிட்டு முன்னாடி வந்தாரு. கேமராவை நோக்கி அவர் வர வர எங்களுக்கு பதட்டம் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஆனா என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ தெரியல, சட்டுன்னு எங்களை ஃபாலோ பண்றத கைவிட்டுட்டாரு. நல்ல வேளையா கொஞ்ச நேரத்துல அவருக்குள்ள ஏதோ மாற்றம் உண்டாக ஆரம்பிச்சது. அங்கிருந்த ஒரு திண்டு மேல அவர் தலைய வச்சு படுக்க ஆரம்பிச்சாரு. ஏதோ மாற்றம் அடைஞ்சவரை போல அவர் காணப்பட்டாரு. அதுக்கப்புறம் எரிஞ்சுகிட்டு இருக்கிற விளக்கு பகுதிக்கு அவர் போய் அங்க இருக்கிற புகையை விரட்டி விடுற மாதிரி ஏதோ செஞ்சு தன் கையில கொண்டு வந்த எண்ணெயை எடுத்து அந்த விளக்குகள்ல ஊத்தினாரு.
ஆச்சரிய விளைவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுற இந்த கோரிப்பாளையம் தர்கா தொடர்ந்து தன்னுடைய மக்கள் பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இங்க வர்ற எல்லாருக்கும் மன திருப்தியும் கிடைக்குது. பில்லி, சூன்யம், பேய்கள் மற்றும் அசுர நோய்கள் கிட்ட இருந்து பலரையும் காப்பாத்துற இந்த தர்காவை ஒரு தடவை தரிசனம் செஞ்ச நிறைவோட நாங்களும் இங்கிருந்து கிளம்பினோம்.